சனி அப்படின்னீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 3, 4, 2, 3 லட்சம் பேர் சிம்மராசியாக இருப்பாங்க. 3 லட்சம் பேர். இந்த சிம்மராசிக்கு சனி மாறுச்சுன்னா 3 லட்சம் பேருக்கு ஒரே பலன் கொடுக்காது. 3 லட்சம் பேருக்கும் செல்வம் வந்து கொட்டாது. 3 லட்சம் பேருக்கு பொண்ணால் ஆபத்து வராது. 3 லட்சம் பேருக்கு வந்து பிரச்சனைகளை சந்திப்பாங்கன்னு சொல்கிறதும் பொய். எப்படின்னா சனிங்கிறது பொதுவாக மாறுறது. ஆனால் அது 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறும். ஆனால் நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த சிம்மராசிக்காரவங்க 2 லட்சம் பேர் நல்ல, இந்த 2 லட்சம் பேரும் வேறு வேறு நாளில், வேறு வேறு வருஷத்தில், வேறு வேறு நேரத்தில் பிறப்பாங்க. அப்போ அதுதான் ஜாதகம். நீங்கள் பிறந்த நேரம், நீங்கள் பிறந்த வருஷம், நீங்கள் பிறந்த நாள், இதை வச்சு தான் ஜாதகத்தை குறிப்பாங்க. அந்த ஜாதகத்தில் தான் உங்களுக்கு என்ன தசை என்ன புத்தின்னு வரும். அப்போ சிம்மராசிக்காரவங்களே ஒவ்வொருத்தருக்கும் பிறந்தது நேரம் வேறு, பிறந்த நாள் வேறுங்கும்போது பலன்கள் மாறும். ஜாதகத்தை வச்சு தான் பலன் சொல்ல முடியும். வெறும் சனி பயிற்சியும் இதையும் வச்சுக்கிட்டு பலன் சொல்லணுன்னா அது பொது பலன்தான். இப்போ stalin வந்து சிம்மராசி, ஒரு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறவனும் சிம்மராசி இருப்பான். ஆக பணம் வந்து கொட்டும்னா பிச்சைக்காரனுக்கு எப்படி வந்து கொட்டும்? பிச்சைக்காரனுக்கு எப்பவும் கிடைக்கிறத விட கொஞ்சம் அதிக வசூலாகும். அதுதான் stalin வந்து பணம் கொட்டும்னா என்ன அர்த்தம்? இன்னும் துபாயை விட்டுட்டு ஜெர்மனி, ஜப்பான் அங்கெல்லாம் போய் கம்பெனியாக இருப்பார். நல்ல நிலைமை. ஆக பலன் ஒன்றா இருக்காது. பலன் அவங்கவுங்க தசா புத்தி அதை வச்சு தான் பலன். அதனால் ஜோசியர் சொல்கிறது பூரா ஏமாத்து வேலை. 8ல் சனி சிம்ம ராசிக்கு எல்லாருக்கும் கஷ்டம் வரும்னு சொல்லக்கூடாது. நீங்கள் என்ன ராசியோ, நீங்கள் என்ன நேரத்தில் பிறந்தீங்களோ, எந்த இதில் உங்கள் ஜாதகத்தை வைத்து தான் பலன். எதுக்கு சொல்கிறேன்னா, 1996 அந்த டைமில் சிம்மராசிக்கு அஷ்டம சனி வந்தது. ஜெயலலிதா சிம்மராசி, stalin சிம்மராசி. ஜெயலலிதா அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க, கைதாயிட்டார், ஜெயிலுக்கு போனார் ஒரு மாதம். எல்லாரும் சொன்னாங்க, அஷ்டம சனி பார்த்தீங்களா, ஜெயலலிதாவுக்கு வேலை காட்டிடுச்சு, ஜெயிலுக்கு போயிட்டாங்க. ஆனால் அதே stalin, அதே சிம்மராசி மாநகராட்சி மேயரானார். அதே 96களில் அஷ்டம சனி இருக்கும்போது மாநகராட்சி மேயர் ஆனார். அப்போ என்னாச்சு?
அதே சிம்மராசிக்கு ஒருத்தருக்கு நல்லது செஞ்சுருக்கு, ஒருத்தருக்கு கெட்டது செஞ்சுருக்குன்னா அவங்க ஜாதகத்தில் என்ன தசை என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத வச்சு தான் பலன் நடக்கும். அதனால் நான் எல்லோருக்கும் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு சனி பயிற்சி நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு ஜோசியர்கிட்ட போங்க. எனக்கு சனி பயிற்சி வருது, இதுதான் என் ஜாதகம், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா? உங்களுக்கு தசை புத்தி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா சனி கிட்டக்கே வர மாட்டார். உங்களை திசையை நடத்தி கொண்டு இருப்பது தான். குரு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சனி இது வந்துருச்சு, சனி வந்து கெட்டது பண்ண முடியுமா? குருவை மீறி உங்கள் தசை. குரு என்ன சொல்லுவார் தெரியுமா? சனியை பார்த்து, சனி நிறுத்தும்பார், நான் ஓடிக்கிட்டு இருக்கேன், இவருக்கு தசை என்னுடைய தசை, என் தசை நடக்கும்போது உள்ளே வராதுன்னு நிறுத்துவார், தடுப்பாங்க. அப்போ உங்கள் தசை நல்லா இருந்தது, குரு உங்கள் ஜாதகத்தில் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா சனி வாழாட்ட முடியாது. அதனால எல்லாருக்குமே சனி கெட்டுன்னு இது பண்ணுவார்னு சொல்ல முடியும். அதே மாதிரி சனி வந்து என்ன பண்ணுவார், அவங்க ராசிங்களுக்கு கும்பராசி மகர ராசி எல்லாம் ஏழு நாட்டு சனி வந்தாலும் கெடுதலை கொஞ்சம் அமைக்கி வாசிப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே பலன் நடக்காது. அதனால் துலாலக்னத்தில் சனி உச்சமாயிட்டாருன்னா அந்த ஜாதகருக்கு சனி ரொம்ப அதிக கெடுதல் பண்ண மாட்டார். இதெல்லாம் விதிவிலக்கு. அதனால் சிம்மராசின்னு எல்லோரும் மோசமாக இருப்பாங்க, எல்லோரும் ஜெயிலுக்கு போவாங்க, எல்லோரும் பண்ணுவாங்கன்னு சொல்கிறது தவறு. ஜோசியர்கள் உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சனி மாறுறது, கிரகங்கள் மாறுவதுங்கிறது பொது பலன். அது அதாவது உங்கள் ஜாதகம்தான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தனி பலன். அதனால் யாரும் பயந்துடாதீங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த சனி மாறுறதை பற்றி யாரும் கண்டுக்காதீங்க. சனி மாறுறது ஏன் பெருசாக பேசுகிறாங்கன்னா, மொத்தம் 9 கிரகம் இல்லை, ராகு கேது அவங்க 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றுவாங்க, மாறுவாங்க. அவங்க சாயா கிரகம், பெருசாக ஒன்றும் இல்லை, அது வராது. அவங்க கிரகம் லிஸ்ட்லேயே வரமாட்டாங்க. மொத்தம் 7 கிரகம். அதில் ராகுவும் கேதும் சாயா கிரகம். அவங்க 1.5 வருஷத்துக்கு மாறுவாங்க. அதை யாருமே பெருசாக ராகு கேது பெருசுன்னு பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களால பெரிய இதெல்லாம் நல்லதும் ஒன்றும் இல்லை, கெட்டதும் இல்லை, சின்ன சின்ன விஷயங்கள். சனி ஒரு ஆள் தான் 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றுவார், ஒரே இடத்துல இருப்பார். அதனால் உங்களுக்கு கஷ்டம் வந்தால் அதிகம் வரும். 2.5 வருஷத்துக்கு நல்லது நடந்தாலும் அதிகம் நடக்கும். அதனால தான் சனி பயிற்சிக்கு எல்லாம் சாமி கும்பிட்டுக்கிட்டு தெரியலாம். குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறும். ஸோ அதுக்கு அடுத்தது குருவுக்கு பயப்படுவாங்க எல்லாம். இந்த மற்றதெல்லாம் சந்திரன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை மாறிடுவாங்க. சந்திரனை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அந்த ஆள் தான் 2 நாள் இருப்பான்ப்பா, போயிடுவான். கெட்டது வந்தாலும் 2 நாள் நடக்கும், அப்புறம் போயிடுவான்ப்பா. சூரியன் ஒரு மாதம்ப்பா, கெட்டது நடந்தால் என்ன ஒரு மாதம் போயிடுவான். மற்றபடி செவ்வாய் சுக்கிரன் எல்லாமே 2 மாதம் 3 மாதம் மாறிடுவாங்க. ஆனால் அந்த சனி 2.5 வருஷம், குரு 1 வருஷம், இதில் தான் பலன்கள் இதாகும். இந்த சனி 2.5 வருஷம் இருக்காருன்னா மொத்தம் 12 ராசி. இந்த சனி மூணு கட்டத்தை தவிர 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 3 கட்டத்தில் வரும்போது தான் எல்லோருக்கும் சனி நல்லதை செய்வார். மற்ற எல்லா வீடுகளில் வரும்போது சனி கெட்டதை தான் செய்வார். அந்தந்த ஃபீல்டில் உழைப்பார். உங்கள் லக்னத்தில் சனி வந்துட்டால் உங்கள் உடல் நலத்தை கெடுப்பார். 2ல் சனி வந்துட்டால் குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்குவார். 3ல் வந்ததுன்னா உங்களுடைய இவங்க இருக்காங்க சகோதரர்களுடன் உங்களுக்கு சண்டையை உருவாக்குவார். 4ல் வந்தால் தாய்க்கு நோய் வரும், மற்றபடி விபத்துக்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. 5ல் வந்தால் உங்கள் குழந்தைகள் வந்து நலம் பாதிக்கலாம். 6 நல்லது செஞ்சிருவார். 7 வந்தால் அவங்க மனைவிக்கு கெடுதல் நடக்கும். 8 வந்தால் ஆக்சிடென்ட்டு இது, ஏன்னா அது வந்து ஆயுள் ஸ்தானம், கேர்ஃபுல்லாக இருக்கணும். 8ஆம் இடத்தில் சனி வந்தால். 9ல் வந்தால் உங்களுக்கு பாக்கியத்தை கெடுப்பார், தந்தைக்கு உடல் நலம் குறையும். 10ல் வந்தால் வேலையை வந்து உங்களுக்கு வேலையில் பிரச்சனை வரும். 11ல் வந்தால் நல்லதை செய்வார். 12ல் வந்தால் விரயத்தை உண்டு பண்ணுவார். அப்போ சனி எப்போவுமே பார்த்தீங்கன்னா அவர் சுற்றுற 30 வருஷம், அவர் சுற்றுற ஒரு சுற்று 30 வருஷத்தில் 22.5 வருஷம் ஏதாச்சும் ஒரு கெட்டது செஞ்சுக்கிட்டு தான் இருப்பார். இத்தனை ஆஸ்பத்திரி இருக்குன்னா நாட்டில் எல்லாம் சனியால் தான். சனி வந்தால் தான் நோயை கொடுப்பார். அதனால் சனி தான் மெயின் எல்லாத்துக்கும் காரணம். சனி அப்படி இப்படின்னு நீங்கள் பயந்துக்கிட்டு யாரும் குழப்பம் பண்ணக்கூடாது. உங்களுடைய கடமையை பகவத்கீதையில் சொல்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருங்க. அதில் பிரச்சனை வந்தால் எது வந்தால் தன்னம்பிக்கையோடு அதை எதிர்த்து போவாங்க, அவ்வளோதான். என்ன ஜாதகத்தை பார்க்குறது, நல்ல நேரம் இருந்தால் கொஞ்சம் நீங்கள் ஜாலியாக வாழ்க்கையை ஓட்டலாம். கெட்ட நேரம் வருதுன்னா ஜாக்கிரதையாக வாழ வாழ்க்கையை ஓட்டணும். அதுக்காகத்தான் இந்த ஜாதகம். ஜாதகத்தையே பார்த்துக்கிட்டு வாழ்க்கையை நடத்தாதீங்க, அதை வந்து கவலைப்பட வேண்டியதும் இல்லை. இந்த சனி பெயர்ச்சி இவங்களுக்கு என்ன நல்லது செய்யுமா இது செய்யுமான்னா, முக்கியமாக ஸ்டாலினுக்கு வந்து சனி பெயர்ச்சி 8ஆம் இடம் வந்திருக்கு. ஆனால் அவருடைய அதிர்ஷ்டவசமாக வந்து மே மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே குரு சாதகமான இடத்துல வருது. ஸோ ஒரு வருஷத்துக்கு நல்லதை தான் செய்யும்.